வெயில் தாக்கு புடி பிடிக்கவே முடியாது.
ஆ.
பயங்கரமாக வெயில் அடிக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த டைமில் தான் வாய்க்காவோட நினப்பு வந்தது. வாய்க்காலில் போய் அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாலியாக டைவ் அடித்து குளித்தா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பெல்லாம் ஜாலியாக இருக்குது. பாருங்கள், குதிக்கிறதுக்கு தான் நிற்கிறேன். இருந்தாலும் கீழே கல்லோ மண்ணோ ஏதோ இருக்குமோன்னு தான் பயத்தில் நிற்கிறேன். குதிச்சோம்னா நல்லா ஜாலியாக இருக்கும் விளாட்றதுக்கு. அவ்வளோதான், குதிச்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் விளாண்டுட்டே இருக்கலாம் ஜாலியாக. அவ்வளோதான். ம் தண்ணியில் ஃபுல்லாக விளாண்டுட்டு இருக்கலாம் ஜாலியாக.
நின்னு காணி ஆழத்தை.
ஆமாம், பாருங்கள், குளிக்க குளிக்க நல்லா இருக்குது. ஜாலியாக விளாண்டுருக்கிறதுக்கு நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. தண்ணி விட்டு எந்திரிக்கிறதுக்கு மனசே வரல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீச்சல் அடிச்சுக்கிட்டு சும்மா டைவ் அடிச்சுக்கிட்டு ஜாலியாக தண்ணிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கிறதா இருக்குது.
நின்னு கண்ணு ஆழத்தை.
ரொம்ப நேரம் குளித்தாலும் ஒன்றும் ஆகாது. வெயில் அப்படி அடிக்குதுல்ல, கொஞ்சம் நெஞ்ச வெயிலாக அடிக்குது. ஆனால் எங்கள் ஊர் ஆற்றுல தண்ணி கண்ணாடி மாதிரி போகும். மீனுக்கு பஞ்சமே இல்லை.
இன்னும் வரல.
மீனும் நிறையா இருக்குது. பாருங்கள், மீன் குளிக்கும்போதே வந்து காலை கடிக்குது. சுற்றி சுற்றி அவ்வளோ மீன் இருக்குது. ஆனால் சுற்றி சுற்றி ஆனால் நிறைய குஞ்சு மீன் இருக்குது. குளிக்க குளிக்க தண்ணி விட்டு எந்திரிக்க மனசே இல்லை, அவ்வளோ ஜாலியாக இருக்குது. குளிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். எப்போ எந்திரிக்குன்னு தோணுதோ அப்போ தான் எந்திரிப்பேன் நான். அவ்வளோ நேரம் ஜாலியாக குளிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் நிறையா பேர் குளிக்கிறானுங்க, எல்லாம் அந்த பக்கம் குளிக்கிறானுங்க. ஆனால் நான் மட்டும்.